வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய உற்சாக நியூஸ் சேனலில் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆடி மாதத்தில் எந்த ஒரு சுப காரியமும் செய்யாமல் இருப்பீங்க. ஆனால் இந்த வருகின்ற ஆடி 18, அதாவது ஆடி பெருக்காக கொண்டாடக்கூடிய இந்த நாளை நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த முறையில் வழிபட்டிங்கன்னா 16 வகையான செல்வங்களையும் நீங்கள் பெறலாங்க. பெரும்பாலான பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கில் எந்த ஒரு காரியத்தை துவங்கினாலும் அது பல மடங்கு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி தருங்க. இந்த நாளை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மாதத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்க மாட்டாங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஆடி மாதத்தில் தாங்க அம்மன் வழிபாடு, தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்பவே சிறப்பாக நம்ம வழிபடுறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு சிறப்பான நாளாக aadiperukku அமைய போகுது. இந்த ஆடிப்பெருக்கில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு பலனை ஏற்படுத்தி தருன்னே சொல்லலாங்க. இந்த மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா வருகின்ற ஆடி நாளில் நீங்கள் புதிய தொழில்கள் தொடங்குவதுன்னு புதிய முயற்சிகளில் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு பலன் உடனே கிடைத்திடுங்க. இப்படிப்பட்ட ஆடி பெருக்கனால என்ன செய்யலாம், செய்யக்கூடாதுன்னு ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கோங்க. ஆடி பெருக்க பார்த்தீங்கன்னா நாளில் நீங்கள் தங்கம் போன்ற மங்கள பொருட்கள் வாங்கினீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் வீட்டில் தங்க நகை சேருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தான் பெரும்பாலான சுமங்கலி பெண்கள் பார்த்தீங்கன்னா தாலி சரடு மாற்றுவதுன்னு, தாலி பெருக்கி கோர்ப்பதுன்னு பல விஷயங்களை செய்வீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நாளில் நீங்கள் சொத்துக்கள் வாங்குவதுன்னு புதிய முதலீடுகள் செய்வது போன்ற விஷயங்கள் கூட செய்யலாங்க. வியாபாரம் பேச்சுவார்த்தைகளை துவங்குவதற்கு இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக அமையுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தொழிலில் இருப்பவங்களுக்கு ஒரு நல்ல வித முன்னேற்றத்துக்கு எடுத்து சொல்ல நீங்கள் புதிய முயற்சிகளை இந்த நாளில் மேற்கொள்வது பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. இந்த ஆண்டு aadiperukku பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில அமைஞ்சிருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் எப்படி வழிபடலாம், உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி வழிபட்டா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் 16 வகையான செல்வங்களும் பெருகி வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறையுன்னு தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுபகாரியத்தையும் இந்த ஆடி மாதத்தில் நிறைய பேர் செய்ய மாட்டீங்க. இது வழிபாட்டுக்குரிய தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதமாக இருப்பதால் தங்களுடைய வேலைகளை செய்யாமல் இருந்திருப்பீங்க. உலகியல் இன்பங்களை நீக்கி இந்த மாதத்தில் தான் நீங்கள் தெய்வ வழிபாட்டில் அதிகமாக ஈடுபடுவீங்கல்ல. அதனால தான் ஆடி மாதத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திருமணம் மட்டும் இல்லைங்க, வளைகாப்பு, கிரகப்பிரவேசம்னு நிச்சயதார்த்தம் போன்ற விஷயங்களை செய்யாமல் இருந்திருக்காங்களா. ஆனால் அதாடி முடிந்து ஆவணியில் பார்த்தீங்கன்னா எல்லா சுப காரியங்களும் செய்வாங்க. இந்த ஆடி பெருக்கிறனால நீங்கள் வழிபாடு செய்வது, முதலீடு, தான தர்மம்னு செய்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதனுக்கு ஏற்படக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு திரும்ப கிடைத்ததுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுக்கள், வியாபார விருத்தின்னு ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுக்களை இந்த நாளில் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி தருங்க. aadiperukku நாளில் நீங்கள் நீர்நிலைகளுக்கு சென்று வழிபடுபவர்களாக இருந்தீங்கன்னா எப்படி வழிபடணும்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நீர்நிலைகளுக்கு செல்லும்போது தேங்காய், பழம்னு வெற்றிலை பாக்கு, பூ, மஞ்சள், குங்குமம்னு தாலி சரடு இதெல்லாம் கையோடு எடுத்து போங்க. அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எதுவும் இல்லாதவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா வீட்டிலே இப்படி கூட வழிபட்டு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய நீர் வரக்கூடிய குழாயில் நீங்கள் பூஜை செய்து கூட நீங்கள் உங்கள் வழிபாட்டை இந்த நாளில் மேற்கொள்ளலாங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஒரு சொம்பில் நீங்கள் பலவிதமான புண்ணிய தீர்த்தங்களில் இருந்து நீரை எடுத்து வந்து அதில் சிறிது நீங்கள் சேர்க்கக்கூடிய பொருட்களாக பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள்னு, குங்குமம், ஏலக்காய், பச்சை கற்பூரத்தையும் ஜாதிக்காய், எலுமிச்சைக்காய் சேர்த்து அதில் புண்ணிய நதிகளுடைய எழுந்தருளை அருள் செய்ய வேண்டும்னு நீங்கள் மனதார இறைவனை வேண்டிக்கோங்க. நீங்கள் வழிபடுவதால் நீர்நிலைகளுக்கு சென்று வழிபட்ட பலனை உங்களுடைய வீட்டிலிருந்தே பெற முடியுங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக அமைங்க. மேலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் ஆடி பெருக்களை தான் திருமண பெண்மான பெண்கள் தாலி கயிறை மாற்றிக்கொள்வீங்க. அதுவே பார்த்தீங்கன்னா புதிதாக திருமணமான பெண்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கணவருடைய ஆயுள் கூடுவதற்கு இந்த நாளை நீங்கள் உங்கள் மூத்த சுமங்கலி பெண்களிடம் நீங்கள் தாலி சரடி மாற்றிக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் நீங்கள் புதிதாக திருமணமான பெண்களாக இருந்தீங்கன்னா தாலி இந்த நாளை பெருக்கி போட்டுக்கலாம். ஆடி மாதத்தில் இந்த ஆடி பெருக்களை சுமங்கலி பெண்கள் இப்படி நீங்கள் தாலி கயிறை மாற்றிக்கொள்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணவரனுடைய ஆயுள் கூடி வருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் இன்னும் சுமங்கலி பெண்கள், அதாவது திருமணமாகாத பெண்களுக்கு எப்படி விரதம் இருந்து வழிபடலான்னு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த நாளை நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா உங்கள் மனதுக்கு பிடித்த மாதிரி கணவர் அமைவாருங்க. மேலும் உங்களுக்கான திருமண பாக்கியமும் விரைவில் நடைபெறும். மேலும் இந்த நாளை ஆடிப்பெருக்கன்று விரதம் இருந்து வழிபட்டவுடன் உங்கள் கையில் நீங்கள் என்ன பண்ணலான்னு தெரிஞ்சுக்கோங்க.
நீங்கள் ஒரு நூலை எடுத்துக்கோங்க. அந்த நூலை நீங்கள் மஞ்சள் தண்ணீரால் நினைச்சிட்டு உங்கள் கையில் கட்டிக்கோங்க. இந்த கயிறை தொடர்ந்து நீங்கள் 3 நாட்கள் வரை பெண்கள் கையில் கட்டி கொண்டு இருக்கணும். இப்படி நீங்கள் இருக்கிறது மூலம் பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்பிய வரம் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா aadiperukku August 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில அமைஞ்சிருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கிறனால பெண்கள் எப்படி வழிபடணும்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளை நீங்கள் பெண்கள் அதிகாலையிலே எழுந்து குளித்துக்கோங்க. விரதத்தை நீங்கள் துவங்கிக்கோங்க. ஆற்றங்கரையில் இல்லைன்னா வீட்டிலே நீங்கள் அம்மனுக்கு உங்களுடைய குலதெய்வத்துக்கோ நீங்கள் சிறுத்தரணங்களை படைத்து வழிபடலாம். அதாவது சித்திரண்ணன்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான கலவை சாதம் தாங்க. இதை செய்து நீங்கள் படைத்து வழிபடுவது ஒரு நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி தருங்க. இல்லைன்னா இது செய்ய முடியாதவங்க பச்சை பருப்பு, வெல்லம், ஏலக்காய்னு நெய் கலந்து பருப்பு பாயாசம் கூட செய்து கூடவே பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் படைத்து கூட நீங்கள் இந்த நாளில் வழிபடலாம். இப்படி வழிபடுவது ஒரு நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி தருங்க. ஆடிப்பெருக்கிறனால நீங்கள் தான தர்மங்கள் செய்வது, குறிப்பாக பார்த்தீங்கன்னா அன்னதானம் செய்வது உங்களுக்கான பலனை பல மடங்கு திரும்ப உங்களுக்கு கொடுத்துடுங்க. அதோடு உங்கள் வீட்டில் அனைத்து வகையான செல்வங்களும் பெருக செய்திடுங்க. நாள் பார்த்தீங்கன்னா சுமங்கலி பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, விவசாயத்திற்கு ஒரு சிறப்பான நாள் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீரை வழங்கக்கூடிய ஆறுகள், நீர்நிலைகள்னு வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான நாளுங்க. நதிகளில் பெண் தெய்வமாக கருதி வழிபாடு இந்த நாளில் செய்வாங்களா. நல்ல மழை பெய்து ஆறுகள் பார்த்தீங்கன்னா புது வெள்ளம் பெருகி ஓடி வரக்கூடிய இந்த நாளில் மக்கள் பார்த்தீங்கன்னா புனித நதிகளை நீராடுவாங்க. ஆடி மாதத்தில் தாங்க 18வது நாள் கொண்டாடக்கூடிய நாள் தான் aadiperukku நாள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கிராம பகுதிகளில் ஆடி 18ன்னு சொல்லுவாங்க. ஆடிப்பெருக்கில் செய்யக்கூடிய வழிபாடும் பார்த்தீங்கன்னா வாங்கும் பொருளும் அனைத்தும் பெருகி கொண்டே இருக்குன்னு நம்பிக்கையாக இருக்குதுங்க. இந்த நாளை பெண்கள் உங்களுடைய மாங்கல்ய பலம் நிலைக்க வேணும்னு நினைச்சிங்கன்னா தாலி கயிறு மாற்றிக்கொள்வதை செய்திடுங்க. இந்த ஆண்டு aadiperukku பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் நீங்கள் நதிகளை வழிபட்டு மஞ்சள் குங்குமம்னே மலர் வஸ்திரம் சமர்ப்பித்து வழிபடுங்க. சுமங்கலி பெண்கள் இந்த வழிபாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கணவரினுடைய ஆயுளும் கூடிடுங்க. மேலும் இந்த நாளில் நதிக்கரையில் செல்ல முடியாதவங்க வீட்லேயே இப்படி நீங்கள் வழிபாடு கூட செய்து பாருங்க. இந்த நாளில் நீங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நிறை குடத்தில் தண்ணீரில் ஒரு சொம்பில் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா அரைத்த மஞ்சளை சேர்த்திங்கன்னா இப்போது பார்த்தீங்கன்னா தீர்த்தம் தயாராகிடும். பூஜை அறையில் நீங்கள் பொது திருவிளக்கேற்றி தீர்த்த சொம்பை விளக்கின் முன்பாக வைத்து வழிபடுங்க. தண்ணீரில் நீங்கள் உதிரி பூக்களை கூட போட்டு வச்சுக்கலாம். கற்பூரம் ஆராத்தி காமிச்சு நெய் தீபம் கூட நீங்கள் காட்டி வழிபடலாங்க. புண்ணிய தீர்த்தங்களாக சொல்லக்கூடிய கங்கை, யமுனைன்னு நர்மதை, காவேரி, வைகை, தாமிரபரணியில் உங்கள் மனதில் நினைத்து வணங்கி இந்த ஒரு சொம்பினை வழிபடுங்க. காவேரியும் தாமிரபரணியும் தாங்க அகத்திய முனிவரையும் மனதார வணங்க வேண்டும்னு சொல்லியிருக்கு. பூஜை முடிந்ததும் நீங்கள் செம்பில் உள்ள நீரை என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா செடி கொடிகளை ஊற்றிடுங்க. கால்படாத இடத்துல ஊற்றணுமா. ஆடிப்பெருக்கில் ரொம்பவே விசேஷமான நாளில் நீங்கள் நட்சத்திரம் திதின்னு பார்க்க வேண்டியதில்லைங்க. இந்த நாளில் நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் இறைவனை மனதார வேண்டி வழிபடலாம். இந்த நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொங்கல் நெய்வேத்தியம் செய்தால் செல்வம் உங்கள் வாழ்க்கையில் பெருகிடுங்க. அக்ஷய திருதி தினத்தில் மங்கள பொருட்களை வாங்குவதை போல இந்த நாளும் நீங்கள் வாங்கிட உங்கள் வாழ்க்கையிலும் செல்வம் பெருகிடுங்க. இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.